அணியே அணிபெரும் ஒற்றித் தியாகர் தம் அன்புறு சற்குணியே, எம் வாழ்க்கை குலதெய்வமே, மலைக்கோன் தவமே, பணியேன் பிழை பொறுத்து ஆட்கொண்ட தெய்வப்பதிகொள் Chinthamani யே, என் கண்ணுண் மணியே, வடிவுடைய மாணிக்கமே. விளக்கம்: அழகே, திருவொற்றியூர் தியாகரின் அன்பை பெற்றவளே, உண்மை குணங்கள் அனைத்தும் நிரம்பிய சற்குணியே, என் வாழ்க்கையின் குலதெய்வமே, மலையரசன் செய்த தவத்தின் பலனாக பிறந்தவளே, நான் அவரை சரியாக வணங்காத பிழையை சிவபெருமான் பொறுத்து அருளால் என்னை ஆட்கொண்டார். அவரோடு இருக்கும் Chinthamani யே, என் கண்களில் இருக்கும் மாணிக்கம் போல நீ வாழ்கிறாய். மான் ஏர் விழி மலைமானே, எம் மானிடம் வாழ் மயிலே, கான் ஏர் அலகம் பசுங்குயிலே, அருள் கட்கரும்பே, தேனே, திருவொற்றி மாநகர் வாழும் Sivasakthi யே, வானே கருணை வடிவமே, வடிவுடைய மாணிக்கமே. விளக்கம்: மான் போன்ற கண்களை உடையவளே, மலையரசன் மகளாய் பிறந்து மான் போல எளிமையுடன் விளங்குபவளே, பெருமை மிக்க சிவபெருமானின் இடப்பாகத்தில் வாழும் மயிலே, நறுமணம் வீசும் கூந்தலை உடைய பசுமையான குயிலே, அருள் பொங்கும் கண்களால் கரும்பைப் போல இனிமையுடையவளே, அழகான தேனே, திருவொற்றியூர் மாநகரில் வாழும் Sivasakthi யே, வானம் போல கருணையை மழை போல் பொழிபவளே, கருணையின் வடிவமே, வடிவுடைய அம்மனே. இந்த நவராத்திரி இரண்டாம் நாளில் திருவொற்றியூர் வடிவுடையம்மன் நமக்கு அழகு, குணநலம், கருணை, ஆனந்தம் அனைத்தையும் அருளட்டும்.